அஸ்ஸலாமு அலைக்கும். அதிராம்பட்டினத்தில் வாழ்க்கை திறன் பயிற்சி நாள் இருபத்தி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாலை மூணிலிருந்து ஆறு மணி வரை. இடம் இமாம் ஷாஃபி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், அதிராம்பட்டினம். இது பெற்றோர் மற்றும் பிள்ளைகளுக்கான சிறப்பு நிகழ்ச்சி. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உளவியல் ஆலோசகரும் சர்வதேச பயிற்சியாளருமான முனைவர் எம் ஹுசைன் பாஷா அவர்கள் வருகை தருகின்றார்கள். அது சமயம் பெற்றோர்களும் அன்பர்களும் நண்பர்களும் ஊரார்களும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயனடையுமாறு உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் வருகை தாருங்கள். அனுமதி முற்றிலும் இலவசம்.